தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நான் உங்களோடு பேசப்போகிற காரியம், மேலானவைகளை தேடுங்கள், மேலானவைகளையே நாடுங்கள். இந்த காரியம் கொலோசியர் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தியானத்துக்காக 1 முதல் 4 வரை உள்ள வசனங்களை நாம் தியானிக்கலாம். நீங்கள் எல்லோரும் இந்த வசனத்தை அநேக முறை வாசித்திருப்பீர்கள், தியானித்திருப்பீர்கள். இங்கே மேலானவைகளை தேடுங்கள். அந்த மேலானவைகள் என்னது என்று அங்கே சொல்லியிருக்கிறது. கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகள். நம்முடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவரை சிலுவையிலே ஆணி அடித்து கொலை செய்தார்கள். அவர் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த பிற்பாடு தான் உயிரோடு எழுந்ததை ஜனங்கள் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் அல்லது நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு 40 நாள் அநேகருக்கு தரிசனத்திலே தன்னை வெளிப்படுத்தி 40 நாள் முடிந்து அவர் பரமேறி பரலோகத்துக்கு போனார். தன்னுடைய சிங்காசனத்துல கூட உட்காரலங்க அவரு. அவர் தேவாதி தேவன், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன். பாருங்க, அந்த மகத்துவாசனத்தில் வலது பார்சத்துல நமக்காக இப்பொழுது அங்கே பரிந்து பேசுகிறவராக அங்கே இருக்கிறார். அதான் அந்த வேதவசனம் சொல்லுகிறது, அவரை தேடுங்கள், அவரை நாடுங்கள். அதான் அங்கே சொல்லியிருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவுடனே எழுந்தது உண்டானால், இதுல என்ன சந்தேகம்? கிறிஸ்துவுடனே கூட நாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம், அவரோடு கூட நாம் மரித்தோம். இது விசுவாசத்தினால. கிறிஸ்துவுடனே கூட நாம் எழுப்பப்பட்டவர்களாகவும் இருக்கிறோம். உன்னதங்களில் அவரோட கூட உட்காரும்படியான ஒரு சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். உண்மையிலே இதை நீங்க பெற்றிருந்தீங்கன்னா எதை தேட வேண்டும், எதை நாட வேண்டும் என்று இந்த வேதவசனம் வலியுறுத்துகிறது. அதைத்தான் கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை, அங்கு அவர் மட்டும்தான் அங்கே இருக்கிறார். அவரை தேடுங்கள், அவரை நாடுங்கள் என்பதுதான் இந்த வேதவசனம். பூமியில் உள்ளவைகளை அல்ல. இந்த பூமி பொல்லாங்கு நிறைந்தது. உங்கள் பொக்கிஷங்களை பரலோகத்திலே சேர்த்து வையுங்கள். இங்கே நீங்கள் சேர்த்து வைத்தால் பூச்சியும் துருவும் அதை பிடிக்கும், திருடர்கள் வந்து திருடி கொண்டு போவார்கள். அதனால நீங்கள் பரலோகத்துல சேர்த்தீங்கன்னா இன்னொரு நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கணக்கு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், அந்த பலன் அங்கே கிடைக்கும். இந்த பூமி பொல்லாங்கு நிறைந்தது. பணம் ரொம்ப அவசியம்தான். இந்த பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு மனுஷன் அநேக உபாய தந்திரங்களை அவன் தேடுகிறான் பணம் சம்பாதிப்பதற்கு. ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவோட இந்த உலகத்தில் இருக்கும்போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மற்றவே உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு விசுவாசத்தினால் அவர் சொல்லியிருக்கிறார். பரலோக ராஜ்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், அவருக்கே முக்கியத்துவம் கொடுங்கள் என்ற அடிப்படையில் அவர் அங்கே சொல்லியிருக்கிறார். இங்க பார்த்தீங்கன்னா நாம் கிறிஸ்துவுக்காக மரித்து அவரோடு கூட எழுப்பப்பட்டு இருக்கிறோம். இதுல இன்னொன்னு என்னன்னா, மூணாவது வசனத்துல உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. ஆண்டவர் இந்த உலகத்துக்கு நித்திய ஜீவனை கொடுப்பது தான் வந்தாரு. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் அந்த உலகத்துக்கு வந்தார். மனுஷன் எதை இழந்து போனான்? ஜீவனை இழந்து போனான். அவர் நித்திய ஜீவனை கொடுப்பது தான் அந்த உலகத்துக்கு வந்தார். அந்த நித்திய ஜீவனை நான் பெற்றிருக்கேன். ஆனால் இந்த வேதவசனம் என்ன சொல்லுகிறதுனா, அந்த ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. ஆமா, அவருக்குள்ள மறைந்திருக்கிறது. அவர் வெளிப்படும் போது, நம்முடைய ஜீவனாகிய அவர் வெளிப்படும் போது அவரோட கூட மகிமையிலே நாம் வெளிப்படுவோம், அவருக்கு ஒப்பாக இருப்போம். எவ்வளவு பெரிய சிலாக்கியம் இது. ஒன்று, அவரையே நாட வேண்டும், அவரையே தேட வேண்டும். இரண்டாவது, ஒரு நாள் நாம் அவருக்கு ஒப்பாக மகிமையிலே காணப்படுவோம். இப்பொழுது அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜீவன் கிறிஸ்துவுடனே கூட தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. அவர் வெளிப்படும் போது அவருக்கு முன்பாக நாமும் வெளிப்படுவோம். அப்பொழுது அந்த ஜீவனை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு ஒப்பாக காணப்படுவோம். இதுதான் இந்த செய்தியினுடைய சாராம்சம். எவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு நாள் நாம் பரலோகத்திலே போய் அவருக்கு ஒப்பாக இருப்போம். இந்த நாளிலும் இந்த வசனங்களை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென்.